வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. உங்கள் எல்லாரையுமே wrestling king two point ஓட்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் ராண்டி ஆட்டனுடைய ஆசை. ராண்டி ஆட்டனோட ஆசையை பால் ஹேமன் எப்படி ட்ரிகர் பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த பால் ஹேமன் ஒரு ட்ரிகர் மேனுங்க. அவருக்கு என்ன அடையணும், எது தாங்கிட்டா வரணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் கொண்டு வந்துடுவார். ஸோ அவர் ஒரு ட்ரிகர் மேன் தான், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது பால் ஹேமனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி என்னென்னா, எப்படி கோடி ரோட்ஸை பீட் பண்ணுறது. இப்போது இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் பார்த்துருப்பீங்க. இதில் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடுத்த மூவிங்கை ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் பேராசை. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு ஏதாவது உதவினா ஹெல்ப் பண்ணதுக்கு வர ஒரே ஒரு ஆள் யார்? ராண்டி ஆர்டன். அவரை தவிர்த்து இப்போ யாருமே பார்த்தீங்கன்னா இல்லை. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ டபிள்யூஇ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா ராண்டி ஆர்டனை கோடி ரோட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் அதுதான் நடந்திருக்கும். ஏன்னா பால் ஹேமன் டைரக்ட்லி பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனை பார்த்து, என்னப்பா ராண்டி, நீ வந்து கோடி ரோட்ஸை பாதுகாக்கணும்னு நினைக்கிற, ஆனால் இன்னொரு பக்கம் உன் பார்வை வந்து கோடி ரோட்ஸுக்கிட்ட இருக்கிற டைட்டில் மேலே இருக்குது. ஒரு புறம் கோடி ரோட்ஸை ஒன்றும் பண்ணவும் முடியல, அந்த டைட்டிலில் உன்னால் வெல்லவும் முடியல. ஆனால் கோடி ஜாக்கிரதையாரு, கூடிய சீக்கிரம் ராண்டி தன்னுடைய குணத்தை காட்டுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிகரை ஏற்றி விட்ருக்காரு. பேக் ஸ்டேஜில் கோடி ரோட்ஸ் ராண்டி ஆர்டனை பார்க்கும்போது ராண்டி அப்படிலாம் இல்லை, பட் ஆனால் டைட்டில் ஆசை எனக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன் இப்போ ட்ரிகர் ஆக வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதாவது அவருடைய டேர்னிங்க்கான நேரம் வந்துருச்சு. கண்டிப்பாக ராண்டி ஆர்டன் இதுக்கப்புறமா டைட்டில் பக்கம் வரதான் போகிறாரு. இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆரம்பமாக பால் ஹேமன் இருக்கிறாரு. ஏன்னா பால் ஹேமன் நினச்சாருன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ராண்டி ஆர்டனை தான் டீமில் ப சேர வைக்கிறதுக்கு முக்கியமாக ஒரு வழி இருக்குது. ரெண்டே வழி. ஒன்று வந்து செத் ரோலின்ஸ் வந்து ராண்டி ஆர்டனை கேரக்டர் சேஞ்ச் பண்ண வைக்கிறது. இன்னொன்று விஷன் டீமில் ஜாயின் பண்ணாமலேயே ராண்டி ஆர்டனுக்கான வாய்ப்பை கொடுக்குறது. ஆக்சுவலி அதுக்கான வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி. ஒருவேளை பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனை ட்ரிகர் பண்ணால் ராண்டி ஆர்டன் கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக மாறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ராண்டி ஆர்டனை பொறுத்த வரைக்கும் டபிள்யூல பார்த்தீங்கன்னா சும்மா தான் இருக்கார். ஒரு லெஜெண்டரி ரெஸ்லருங்க ராண்டி ஆர்டன்லாம். எப்படிப்பட்டவர் தெரியுமா? பார்த்தாலே பயங்கரம்ப்பா, இவரெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு வில்லத்தனத்தை பண்ணுவார் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு கணிப்பு. ஆனால் அவரை நம்ம லைவாகவே பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட இத்தனை வருஷத்தில் ராண்டி ஆர்டன் எதில் ஃபேமஸாக இருந்தாருன்னா ஒரு ஹீல் கேரக்டர் தான். அவரோட ஃபேஸ் லுக்கு, பாடி ஆட்டிடியூடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வில்லத்தனத்துக்கு அப்படி செட் ஆகும். ஆனால் டபிள்யூ இப்போ அவரை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், இது யூஸ் பண்ண வேண்டிய நேரம். கோடி ரோட்ஸுக்கு இதுக்கப்புறமா ஃபியூச்சர் ஆப்பனண்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது யாரை சொல்லுவீங்க? யாருமே இல்லை. உண்மையை சொல்லணும்னா ராண்டி ஆர்டனுக்கு ஃபியூச்சர் ஆப்பனண்ட் அப்படிங்கிறது யாருமே இல்லை, கோடி ரோட்ஸ்க்கும் இல்லை. பட் ஆனால் கோடி ரோட்ஸ்க்கும் ராண்டி ஆர்டனுக்கும் இதுக்கு முன்னாடி வச்சாங்களே நைட் ஆஃப் சாம்பியனில் ஒரு சும்மா ஒரு க்ரௌன் ஜூலுக்கான மேட்ச்சு அல்லது கிங்குக்கான மேட்ச்சு அப்படின்னு அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பெஸ்ட்டு மேட்சாக கொண்டு போகலாம். அதுக்கான எல்லா தகுதியும் பார்த்தீங்கன்னா இப்போது ராண்டி ஆர்டன்ட்டு இருக்குது அண்ட் கோடி ரோட்ஸ்கிட்டே இருக்குது. கோடி ரோட்ஸை ராண்டி ஆர்டன் அட்டாக் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஸ்டோரி ஒரு விறுவிறுப்பு ஆகும். எப்படி கெவின் ஓவன்ஸ்க்கும் கோடி ரோட்ஸ்க்கும் ஒரு ஸ்டோரி லைன் கொண்டு போய் விறுவிறுப்பு கொண்டு போனாங்களோ அதே மாதிரி விறுவிறுப்பை கொண்டு போகலாம். ஸோ அதை பால் ஹேமனை வச்சு டபிள்யூ நடத்துறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பால் ஹேமன் இப்போ அதை தான் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிருக்காரு, ட்ரிகர் ஏற்றி விட்டுருக்காரு. அதுதாங்க டைட்டில் உனக்கு வேணும்னா நான் சொல்கிறத செய்யணும். மேபி அதை கேட்டு பால் ஹேமன் கூட நம்ம ராண்டி ஆர்டன் ஜாயிண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், எப்படிப்பா ஒரு லெஜண்ட் ரெஸ்லர்ஸ் எப்படி செத்ராலன்ஸ் கூட ஜாயின் பண்ணுவார்? நான் அதான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, செத்ராலன்ஸே ட்ரிகர் பண்ணுறாரு. பட் ஆனால் செத்ராலன்ஸ் ட்ரிகர் பண்ண மாட்டார், அதனால் அவர் அந்த ஜி டீமில் ஜாயின் பண்ண மாட்டார். பட் ஆனால் பால் ஹேமன் ட்ரிகர் பண்ணுறாருனா நான் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்மாக்டவுனில் வச்சே தாரேன், இந்த டைட்டிலுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நானே உனக்கு தாரேன்னு. ஏன்னா கோடி ரோட்ஸ்க்கும் ராண்டி ஆர்டனுக்கு ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னா அது பெஸ்ட் ஆஃப் the மேட்சாக இருக்கும். அதுக்கு ராண்டி ஆர்டன் வில்லனாக மாறணும், அதுக்கு பால் ஹேமன் ஏதாவது ஒன்று பண்ணணும். அதை தான் இப்போ பண்ணி விட்டுருக்குறாங்க. ஸோ வரும் ஸோ வரும் வாரங்களில் ராண்டி ஆர்டனை வச்சு பால் ஹேமன் நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இப்போது பால் ஹேமன் ராண்டி ஆர்டனை வச்சு பண்ணதுக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்குது. அதுதான் இப்போ நடக்க போகிற க்ரௌன் ஜூல். ஏன்னா கோடி ரோட்ஸுக்கும் செத்ரோன்ஸுக்கும் மேட்ச் நடக்குது. ஆக்சுவலி கோடிக்கும் செத்துக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்சில் அதிக முறை வெற்றி பெற்றது கோடி ரோட்ஸ் தான். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் தான் பவர்ஃபுல்லாக இருக்கார் செத்ராலன்ஸை கம்பேர் பண்ணும்போது. இப்போது செத்ராலன்ஸ் எப்படியாவது வின் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமன் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த தடவை எப்படிப்பட்டாவது கோடி ரோட்ஸ்க்கும் பிராண்டு செத்ரோன்ஸ்க்கும் நடக்கிற மேட்ச்சில் வின் பண்ணி நீங்கள் தான் க்ரௌன் ஜூல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அப்போது செத்ராலன்ஸ் ஒருவேளை தோக்குற முயற்சி போனாலும் யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அது ஏன் ராண்டி ஆர்டனாக இருக்கக்கூடாது? ஆல்ரெடி ப்ராக் லெஸ்னரோட பேர் அடிபடுது. பட் ஆனால் ப்ராக் லெஸ்னரை கம்பேர் பண்ணும்போது எனக்கு என்னமோ ராண்டி ஆர்டன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் வார் கேமுக்கான ஹிண்டிங்காக கூட இருக்கும். அதை டபிள்யூ பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செத் ரோலின்ஸ் தன்னுடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போயிட்டார். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் எண்டிங்கில் அங்கே ராண்டி ஆர்டன் அடிபட்டு கிடக்கிறாரு. கோடி ரோட்ஸ் அவர்கிட்ட நலவு விசாரிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு செத் ரோலின்ஸ் ஸ்டோன் ஸ்டாம் ஃபினிஷரை கோடி ரோட்ஸுக்கு போடலான்னு ட்ரை பண்ணும்போது கோடி ரோட்ஸ் தன்னை ப்ரூஃப் பண்ணிட்டார். நான் மிந்தி எப்படி பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படி தான் பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட ஃபினிஷரை செத் ரோலின்ஸ்கிட்ட போட்டுட்டார். அப்போ கூட பால் ஹேமன் வந்து செத் ரோலின்ஸை பார்த்து சொல்லுவார், இது அதுக்கான நேரம் இல்லை, எனக்கு வேறு பிளான் இருக்குன்னு. ஸோ அதை அந்த டைமில் செத் ரோலின்ஸ் மதிக்கலை. ஸோ இப்போ கோடி ரோட்ஸுக்கும் செத் ரோலின்ஸுக்கும் நடக்கிற மேட்ச்சில் முழுக்க முழுக்க கோடி ரோட்ஸ் தான் ஹைப்பில் இருக்கார். இப்போ ரெண்டு டைட்டில் எது பெருசு அப்படின்னு கேட்டால் கூட எல்லாருமே அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் தான் பெருசுன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே கோடி ரோட்ஸுக்கு பக்கம் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ராண்டி ஆர்டனோட சேஞ்சிங் இருக்க தான் போகுது.
அது க்ரௌன் ஜுவல்ல இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். க்ரௌன் ஜுவல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். பட் ஆனால் இதுக்கப்புறமா வர நாட்களில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராண்டிக்கும் கோடி ரோட்ஸ்க்குமான அந்த ஃபியூட் அப்படிங்கிறது நம்ம மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டாக இருக்க போகுது. ஈவன் இந்த வருடம் WrestleMania வில் நடக்கிற அளவுக்கு கூட இந்த மேட்ச் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் ரசல்மேனியாலலாம் இந்த மேட்ச் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராண்டி ஆர்டன் ஒரு வில்லாதி வில்லனாக மாறிட்டாருன்னா அப்போது ஃபேன்ஸ் மத்தியில் அவ்வளோ வரவேற்பு கிடைக்கும். அதே நேரத்தில் கோடி ரோட்ஸுக்கு ஏற்ற ஒரு ஆப்பனன்ட் இப்போ ஸ்மாக் டவுனில் இல்லை. ட்ரூ மேக்கிண்டரை மோத வச்சாங்க, அதை ஒரு ஒழுங்கான ஃபியூடாகவே கொண்டு போகலை, டக்குன்னு முடிச்சிட்டாங்க. அடுத்து யார் மோதுவா? சாமி ஜெயின் தான் மோதுவா அப்படிங்கிற அளவுக்கு தான் ஆப்பனண்ட் இருக்காங்களே தவிர்த்து நல்ல ஆப்பனண்ட் யாருமே இல்லை. ராண்டி ஆர்டன் ஒருவர் மட்டுமே கோடி ரோட்ஸ் கூட இதுக்கப்புறமா ஹீலா மாதிரி மோதுறதுக்கான ஒரே ஆப்பனண்ட். ஸோ அதை பார்த்தீங்கன்னா வரும் நாளுக்கெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ ராண்டி ஆர்டன் ஹீல்டன் ஆனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி நம்ம செத் ரோலின்ஸ் வந்து கோடி ரோட்ஸை பீட் பண்ணதுக்கு யாரோட ஹெல்ப் தேவைப்படும்? Option A Brock Lesnar, option B Seth Rollins, அல்லது அனதர் இப்போ இருக்கிற விஷன் டீமே போதுமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விஷன் டீமை மட்டும் கோடி ரோட்ஸை வீழ்த்ததுக்கு போதாதுன்னு நினைக்கிறேன். அனதர் இன்னொரு ஹெல்ப் கண்டிப்பாக தேவை. அது ப்ராக் லெஸ்னரா அல்லது ராண்டி ஆட்டனா அப்படிங்கிறத நீங்கள் தான் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். நான் ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ராண்டி ஆட்டனுடைய வில்லத்தனத்துக்காக தான் காத்துட்டு இருக்கேன். போக போக டபிள்யூ பார்த்தீங்கன்னா ராண்டி ஆட்டனுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் அந்த டைட்டிலுக்கான ஃபியூடை நாளுக்கு நாள் மெருகேற்றிட்டு தான் வராங்க. இதை வச்சு பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் கோடி ரோட்ஸுக்கும் ராண்டி ஆட்டனுக்குமான அந்த டைட்டில் மேட்ச் நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ராண்டி ஆர்டன் கோடி ரோட்ஸை பொழக்கிற அந்த செக்மெண்ட் ஒரு வரலாற்று செக்மெண்ட்டாக இருக்க போது அதுக்கான நாட்களுக்காக நம்ம கொஞ்ச நாள் காத்திருக்கான்னு செய்யணும். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.